வணக்கம் அன்பான நேயர்களே, சிம்ம ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று விரும்பும் சிம்ம ராசி நேயர்களே, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்தில் தன லாபாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அவர்களுடன் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். இதனால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது. கண்டகச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருந்தாலும் கிரக நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் மாதம் இது. சனி வக்ரம். ஆணி 5ஆம் தேதி கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். கண்டகச்சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் மாற்று மருத்துவத்தால் குணமாகும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 6, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி என்பதால் உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் கிடைக்கும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். அரசு வேலை முயற்சி செய்தவர்களுக்கு அது கைகூடும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதோடு ஆதாயம் தரும் தகவலும் கிடைக்கும். அதே நேரத்தில் களத்திரஸ்தானாதிபதியாகவும் சனி விளங்குவதால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். கடகம் புதன். ஆணி 12ஆம் தேதி கடக ராசிக்கு புதன் செல்கிறார். தன லாபாதிபதியான புதன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தன விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக சில காரியங்கள் நடைபெறலாம். ஆரோக்கிய தொல்லை உண்டு. மருத்துவ செலவுகள் கூடும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்புபவர்கள் அங்கு சென்றும் வேலை கிடைக்காமல் திரும்ப நேரிடும். எதையும் முன் யோசனையோடு செய்வதே நல்லது. கல்யாண முயற்சிகளும் கொஞ்சம் தாமதப்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகும். கடகம் சுக்கிரன். ஆணி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தொழிலில் திடீர் விரயங்கள் ஏற்படலாம். பங்குதாரர்களின் அச்சுறுத்தல் அதிகரிக்கும். பயணங்கள் பலன் தருவதாக அமையாது. உறவினர்களின் பகையை வளராமல் பார்த்து கொள்ளுங்கள். வாகன வழியில் பழுது செலவுகள் ஏற்படலாம். அரசியல் மற்றும் பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்கும். ரிஷபம் செவ்வாய். ஆணி 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்கிறார். ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 10ஆம் இடத்திற்கு வருகையில் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கேட்ட சலுகைகளை வழங்க உயர் அதிகாரிகள் சம்மதம் தெரிவிப்பார்கள்.
பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சம்பள உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். வருமானம் திருப்தி தரும். இந்த மாதம் விநாயகர் வழிபாடு வெற்றியை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் 15, 16, 19, 20, 21, ஜூலை 1, 2, 5, 6, 12, 13. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலட்.